இப்போ பச்சைப்பயிறு சிகப்பு கீரை கடைசல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கை அளவு பச்சைப்பயிறு எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே பயிர் வந்து வறுத்து வச்சுக்குவேன், இல்லைன்னா சீக்கிரம் வண்டு வந்துடுதா, அதனால் இந்த மாதிரி வறுத்து வச்சுருப்பேன். இது கூட ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, இது எல்லாமே போட்டுடலாம். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக எண்ணெய், பொங்கி வராமல் இருக்கிற கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா பச்சை பயிர் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டோம், இல்லை தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, நான் அப்படியே கடைஞ்சிக்க போகிறேன். இதில் நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. கடைஞ்சதுக்கப்புறம் நான் சிகப்பு தண்டு கீரை தான் எடுத்துருக்கிறேன். இந்த சிகப்பு கீரை தான் இன்றைக்கி இந்த பச்சை பயிரில் போட்டு கடைய போகிறேன். ரெண்டு கை நிறச்சி எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்குறோம். நீங்கள் எவ்வளோ பருப்பு போட்டிங்களோ அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. ரெண்டு கை நிறச்சி சிவப்பு கீரை. இது கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா கீரையிலையும் தண்ணி விடும், பயிர்லேயும் நம்ம ஏற்கனவே கடைஞ்சதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்து இப்போ பாருங்கள், இந்த தண்ணியும் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி அடுப்பில் அப்படியே சிம்மில் வச்சுட்டு பக்கத்து அடுப்பில் நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கீரை கடைசல் நல்லா இருக்காது. அதனால் பக்கத்து அடுப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம் கொஞ்சம், ஒரு அஞ்சு பல் சின்ன அஞ்சாறு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு கடைசியில் தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்லா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான பச்சைப்பயிறு கீரை கடைசல் ரெடி. இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்படி ஒரு கொதி வச்சு இறக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருக்கும். வேலைக்கெல்லாம் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரே கொதி, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரே கொதி வந்தால் போதும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.